அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்கத்துஹு. ஒவ்வொருத்தவங்க மூக்குக்கு மேலேயும் அடையாளத்தை வச்சிருக்கதா அல்லாஹ் சொல்றான். அதை பத்தி சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. முதல்ல இதை பத்தி அல்லாஹ் குரான்ல என்ன சொல்றான்னு பார்க்கலாம். நம் வசனங்கள் அவன் மீது ஓதி காண்பிக்கப்பட்டால் இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என்று அவன் கூறுகின்றான். அவனுடைய மூக்கின் மீது நாம் ஓர் அடையாளம் இடுவோம். இந்த வசனம் குரான்ல 68வது சூரா 15, 16வது வசனத்துல இருக்குது. அல்லாவை மறுத்து அவனை நிராகரிச்சதுக்காக மறுமை நாள்ல எல்லா மக்கள் முன்னிலையிலையும் அவங்கள தனியா அடையாளப்படுத்துறதுக்காக அவங்களோட மூக்குக்கு மேல, அதாவது நிராகரித்தவர்களோட மூக்குக்கு மேல அடையாளத்தை வைக்கிறதா அல்லாஹ் சொல்றான். மனிதர்களை அடையாளப்படுத்துறதுக்கு அவங்க உடம்புல எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் எதுக்காக அல்லாஹ் மூக்குக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனித்தனியான கை ரேகைகள் இருக்கும். அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த ரேகை இவருடையது தான் அப்படின்னு எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கான ஆராய்ச்சி பண்ணா மட்டும்தான் அந்த ரேகை இவருக்கு சொந்தமானது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். ஒரு மனிதரோட கண்ணு, காது இதெல்லாம் வச்சு கூட மனிதர்களை அடையாளப்படுத்த முடியும். ஆனா எல்லாராலையும் அடையாளம் காண முடியும் அப்படின்னா அது மூக்கு மட்டும்தான். ஒரு மனிதர் அவரோட மூக்கை மறைச்சுக்கிட்டு இருக்கிறப்போ அவர் எவ்வளவுதான் நம்மளுக்கு நெருக்கமான நபரா இருந்தாலும் அவரை நம்மளால துல்லியமா அடையாளம் காண முடியாது. மனிதர்களோட மூக்கு அப்ராக்சிமேட்டா 10,000 நறுமணங்களையும் நாற்றங்களையும் வகைப்படுத்துற விதமா அல்லாஹ் படைச்சிருக்கான். ஒரு மனிதரோட கைகளை வச்சு கண்களை வச்சு அடையாளம் காண்றதை விட அவரோட மூக்கை பல ஆங்கிள் ஸ்கேன் பண்றது மூலமா யாரா இருந்தாலும் அவரை துல்லியமா கண்டுபிடிக்கிறதுக்காக போட்டோ ஃபேஸ்னு ஒரு டெக்னாலஜி இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கிலாந்துல உள்ள பல்கலைக்கழக ஆய்வாளர் டாக்டர் ஆட்ரியன் இவின்ஸ் அவரும் அவரோட சக ஊழியர்களும் சேர்ந்து 40 பேரோட 3D படங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க முகத்தையும் முழுசா ஸ்கேன் பண்ணி அடையாளம் பார்க்கறத விடையும் அவங்களோட மூக்கை மட்டும் குறிப்பிட்ட 3 ஆங்கிள் வச்சு அளவெடுக்கிறது மூலமா அவங்களால வேகமா அடையாளம் காண முடியுது. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட ஃபேஸையும் பிரிச்சு அவங்களால கம்பேர் பண்ணவும் முடியுது. இந்த ஆராய்ச்சியை முடிச்சுட்டு ஒரு மனிதரை அடையாளப்படுத்துறதுக்கு மூக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்குதுங்கிற ஒரு அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில மூக்குக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து ஸ்கேன் பண்றதுனால அவர் யாருங்கிறத சீக்கிரமா அடையாளம் காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு அல்லாஹ் மூக்குக்கு மேல வச்சிருக்க அடையாளம் எவ்வளவு முக்கியத்துவமானதுன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.